விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பேருந்து ஓட்டுநர் பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவில் கும்பலாக வந்து கொலை செய்தது யார்? கொலையாளிகள் சிக்குவார்களா?
காணாமல் போன இளைஞரை கொலை செய்தது யார்? சம்பவ இடத்தில் கிடந்த பீர் பாட்டிலில் கைரேகைகள் சிக்க கொலையாளிகள் குறித்து போலீசாருக்கு தெரிய வந்தது என்ன? சிவகாசியிலிருந்து சாத்தூர் செல்லும் சாலையில் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு கட்டடத்தின் அருகே கடும் துர்நாற்றம் வீசியது. அவ்வழியாக சென்றவர்கள் எங்கிருந்து வீசுகிறது இந்த துர்நாற்றம் என்று தேடி பார்த்தபோது பேரதிர்ச்சி காத்திருந்தது. முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் பீர் பாட்டிலால் சகட்டு மேனிக்கு குத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அதிர்ச்சி அடைந்தவர்கள் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு கொலை செய்யப்பட்டவர் யார், கொலையாளிகள் யார் என்று விசாரணையை தொடங்கினர். அதில் கொலையானவர் சிவகாசி அருகே நாராயணபுரத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பது தெரிய வந்தது. தனியார் பேருந்து ஓட்டுநரான சுரேஷுக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். சம்பவத்தன்று வெளியே சென்ற சுரேஷ் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுடன் மது அருந்தியுள்ளார். அப்போது ஏற்பட்ட தகராறில் உடன் இருந்தவர்களால் பீர் பாட்டிலால் குத்தி கொல்லப்பட்டதாக சந்தேகம் எழுந்துள்ளது. கழுத்து, முகம், வயிற்றில் குத்து காயங்களுடன் சித்திரவதை செய்து படுகொலை செய்யப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய கொலையாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். கொலையாளிகள் பிடிபட்ட பின்னரே சுரேஷ் கொலைக்கான உண்மை பின்னணி தெரியவரும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.